விக்கி ஆனந்த் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கதையை சொல்லும்போது அவர் மேலே இருந்த நம்பிக்கை முழுக்க முழுக்க. அண்ட் அவர் கொண்டு வந்த டீம், விபி விஜய் சாராக இருக்கட்டும், வயம் மீடியாஸ், அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்த சான் லோகேஷ், ஜோஹன், எல்லாருமே, கலையரசன், மைன் கோபுல் சார், எல்லாருமே எல்லாருமே வந்து ஆஹ் இந்த இந்த டெக்னீஷியன் வைஸ் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஆஹ் அவ்வளோ பட படம் அவ்வளோ கிரிப்பிங்காக இருக்குன்னா டெஃபினட்டாக அந்த டெக்னீஷியன்ஸ் வந்து அவ்வளோ கிரிப்பிங்காக இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே உழைச்சது இந்த கதையை நம்பி, ஆஹ் இந்த களத்தை நம்பி. டெஃபினட்டாக அதுக்கான அவுட்புட் வந்திருக்குன்னு நான் நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இன்னைக்கு டீசர் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு ஒரு சந்தோஷம். இவ்வளோலாம் நாங்கள் எஃபர்ட் போட்டு, not only us, like டெக்னீஷியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களாவது உள்ளே போய் நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுப்போம், இல்லை அந்த சூட்டில் இருப்போம். But assistant directors, technicians, light மேன்ஸ்லாம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த படம் நல்லா ஓடணும் அப்படின்ற அஹ், ஒரு ஒரு ஆசை இருக்குது. அண்ட் எல்லாருக்குமே நன்றி. அஹ் இந்த இந்த கதையை நோக்கி தான் நாங்கள் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டோம், எல்லாருமே வந்து உழைச்சோம். கண்டிப்பாக அது பலன் கொடுக்கும் நாங்கள் நம்புகிறோம். எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். அஹ் எனக்கு உதவியாக இருந்த எல்லாருக்குமே நன்றி. அண்ட் டெஃபினட்டாக பிரபு மாஸ்டர், எனக்கு வந்து அந்த அவ்வளோ குளிரில் வந்து ஹம், கால் கை வந்து ந நம்மளால் நகர்த்த முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அவ்வளோ குளிராக இருக்கும் நைட்டில். ஸோ அதையெல்லாம் தாண்டி ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு, சும்மா நான் சொல் சொல்கிறதுக்காக சொல்லலை, டெஃபினட்டாக அவங்கெல்லாம் டீம், அதாவது மொத்த டீமுமே. Prasanna is not here, yeah, cameraman கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்காம எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணாங்க எல்லாருமே. ஆஹ் அவங்கவுங்க டெக்னீஷியன்ஸ், நான் கேமராமேன், நான் டைரக்டர், நான் வந்து டெக்னீஷியன்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து இல்லாமல் அதையும் தாண்டி இவ்வளோ ஹெல்ப், சொல்ல முடியாத ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க நான் ஷூட் பண்ணும்போது. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் உங்கள் ஆதரவு இல்லாமல் எப்போவுமே எதுவுமே நடக்காது டெஃபினட்டாக. அண்ட் உருக்கு உங்கள் முழு ஆதரவு தேவை. Thank you very much.
Vicky Anand வந்து எனக்கு ஒரு two and half years three இயர்ஸாக தெரியும். ஒரு ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம் இல்லாமல் ஒரு வேறு மாதிரி ஒன்று இப்போ ஒரு கதையாக தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப வித்தியாசமான கதைகளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இவர்கிட்ட ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அது உருவில் அமைஞ்சது. Thanks Vicky. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து எல்லா இப்போ கேமராமேன் அப்புறம் தன்ஷிகா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஆஹ் எல்லாமே சின்சியராக ஒர்க் பண்ணோம். ரொம்ப ஆஹ் கொடைக்கானலில் ஷூட் பண்ணோம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மெயின் கிரெடிட்ஸ் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ். நம்ம ஷூட் அப்போ அந்த குளிர்லாம் தாங்க முடியாமல் நிறைய இடங்களில் கோவம்லாம் பட்டிருக்கோம். ஸோ சாரி, அது தப்பாக நினச்சி வேணாம். ஆஹ் அப்புறம் மியூசிக், இது க விக்கி ஆனந்த் வந்து கதை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா டீம் எல்லாரும் சொன்னார், இவங்க இவங்க டெக்னீஷியன்ஸ், பிரசன்னா வந்து பிச்சைக்காரன் படம் பண்ண பிரசன்னா கேமராமேன், மெட்ரோ பண்ண ஜோவந்தா மியூசிக்னும் போது நான் வந்து கதையை கேட்டு ஓகே டீம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே சைன் பண்ணோம். அப்புறம் மைம் கோபி அண்ணா இல்லாமல் நிறைய சின்ன கேரக்டர்ஸில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அஹ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. But ஆனால் இந்த படத்தோட கம்ப்ளீட் கிரெடிட்ஸ் வந்து நான் விஜய் சாருக்கு தான் தரணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷூட் ஆரம்பிக்கும் போது வந்து டிமானிட்டைசேஷன் கரெக்டாக வந்து, பட் ஆனால் ஒரு நாள் கூட ஷூட் நிற்காம கம்ப்ளீட் அவுட்டோர் ஃபுல்லாக அதை கஷ்டப்பட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் படம் ஃபஸ்ட் டே ஆரம்பிச்சு இனி போஸ்ட் ப்ரொடக்ஷன் இப்போ வரைக்கும் கூட டீம் கூடயே இருந்து பின்னாடி குச்சி வச்சு அடித்து விரட்டுற ஒரு ஆள் அவர் தான். ஃபுல்லாக கூடவே இருக்கார். ஸோ இந்த படத்தோட கம்ப்ளீட் கிரெடிட்ஸ் அவர் தான். ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரி டில்லி பாபு சார் பார்த்தீங்கன்னா உரிமீன் பண்ணும்போது ஆம், எதிர்பார்த்ததை விட எங்களுக்கு பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு இடங்களில் கூட மூஞ்சி சுளிக்காம அந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுக்காண்ட உன்னா செலவை பயங்கரமாக பண்ணி ஆர்டிஸ்ட் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுலேருந்து கேட்ட டெக்னீஷியன்ஸ் கேட்ட எல்லா விஷயத்தையும் சூப்பராக கொடுத்து பண்ணார். ஸோ கண்டிப்பாக அவர் வந்து கண்டிப்பாக ஒரு மிக சிறந்த ஒரு இடத்துக்கு போகணும்னு நான் மனசார வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி இன்னைக்கு விஜய் சார் அடுத்தபடியாக எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ரொடியூசர். இந்த படத்துக்கு வந்து நாங்கள் பிளான் பண்ண பட்ஜெட் யூஸ்வலாக தான் நடக்கும், பிளான் பண்ண பட்ஜெட்டை விட அதிகமாச்சு. பட் அதை மீறி இது வரைக்கும் சந்தோஷமாக இருந்தது, சிரிச்ச முகத்தோட ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக படம் நல்லா வந்திருக்கு. ஆஹ் எல்லாரும் பாருங்கள், உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. Thank you so much, love you all.